வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கோவையில் நமது நிதியமைச்சர் nirmalasitaraman அவர்கள் தொழிலதிபர்களுடன் ஒரு கலந்து ஆலோசனை நடத்தியிருக்கிறாங்க. சும்மா இது ஒன்றும் அரசியல் தொடர்பானதில்லை. எப்படி இருக்கீங்க, எப்படி இருக்குது இந்த தொழில் அப்படின்னு இந்த பாட்ஷால கேட்பார்ல ரஜினியை பார்த்து, அது மாதிரி எப்படி இருக்குது நம்ம தொழில் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள தொழிலதிபர்கள், சிறு குறு தொழில் முனைவர்கள், சொந்தமாக தொழிலகம் நடத்தி கொண்டிருப்பவர்கள், உணவகம் நடத்தி கொண்டிருப்பவங்கெல்லாம், ஜவுளி கடை நடத்துகிறவங்கெல்லாம் புலம்பி தள்ளி இருக்கிறாங்க. அதாவது எதிர்மறை விமர்சனமாக வைக்காமல், ஒரு பாஜக எதிர்ப்பு அரசியல் பேசாமல், மேடம் நீங்கள் போடுற gst யில் எங்கள் வியாபாரம் ம் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர்கள் ஏற்பாடு செய்த தொழிலதிபர்களே சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ கோவை என்றாலே அந்த codissia எல்லாருக்கும் தெரியும். அந்த codissia வில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் அன்னபூர்ணா குழும தலைவர் சீனிவாசன் அவர்கள் நக்கலா கிண்டல் அடிக்கிற விதமாக சொல்லியிருக்கார், இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு. இது ஆக்சுவலி அவர் வைத்திருப்பது ஒரு காரசாரமான ஒரு விமர்சனம் தான். ஏன்னா விவாதமும் காரசாரத்தை பற்றி தான், இனிப்பு காரம் சாரத்தை பற்றி தான். அவர் காரசாரமான ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கார். வழக்கம் போல இது மாதிரி விமர்சனங்களை சிரித்து கொண்டும் மலிப்பு கொண்டும் போகின்ற அந்த ஒன்றிய அரசினுடைய குணத்துடனே இதையும் அணுகியிருக்கிறாங்க. அருகில் சட்டமன்ற உறுப்பினர் பாஜக vaanathi srinivaasan அவர்களும் இருந்திருக்கிறாங்க. அவங்கள உதாரணம் காட்டி அவர் சொல்லியிருக்கார். என்னன்னா, நீங்கள் போடுகிற gst யில் ஒரு மாநில பாகுபாடு இருக்குது, தொழில் பாதிக்கப்படுது. அதாவது gst ங்கிறதே உழைப்பை உறிஞ்சுகிற ஒரு விஷயம், இந்த வரிங்கிற விஷயமே மாநிலங்களை உறிஞ்சுகிற விஷயம். அதில் இந்த ஒரே நாடு ஒரு ஒரே வரிங்கிற பேரில் எங்களை ஆல்ரெடி ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதில் இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம், இதில் தமிழ்நாடு தமிழ்நாடு சார்ந்த உணவுப் பொருட்கள் தமிழ்நாட்டில் உள்ள நுகர்வோர்களை மிகவும் பாதிக்க வகையில், நுகர்வோர் மட்டும் இல்லை, நுகர்வோர், விற்பனையாளர், உற்பத்தியாளர் எல்லோரையும் மிகப்பெரிய அளவில் பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் உங்கள் gst அமைப்பு இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு விதமான gst. இந்த உணவுக்கு அஞ்சு பர்சன்டேஜ், இந்த உணவுக்கு பத்து பர்சன்டேஜ், இந்த உணவுக்கு கிடையாது அப்படின்னு இருக்கிறனால ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் உட்கார்றான்னா வரவெல்லாம் தோசை மட்டும் சாப்பிட மாட்டான், வரவன் எல்லாரும் பூரி மட்டும் ஆர்டர் பண்ண மாட்டான். குழந்தைகளுக்கு பூரி பிடிக்கும், ரொம்ப வயசானவங்க எனக்கு இட்லி போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு இந்த முருகல் தோசை தொப்பி மாதிரி வச்சு வர தோசை பிடிக்கும். இதில் தோசைக்கு ஒரு வரி, தோசை பொடிக்கு வித்தியாசமான டேக்ஸு, இதுக்கு gst வேற. சில பேர் பன்னு மட்டும் வாங்கிக்கிறேங்குவாங்க, பண்ணுக்குள்ளே பட்டர் வச்சா பட்டருக்கு மட்டும் தனி gst, பண்ணுக்குள்ளே ஜாம் வச்சா ஜாமுக்கு மட்டும் தனி gst. பண்ணுக்கு gst வரி இல்லை, ஆனால் பண்ணுக்குள்ளே இருக்க ஜாமுக்கு பதினெட்டு விழுக்காடு வரி. அவன் கஸ்டமர்லாம் கிண்டல் அடிக்கிறாங்களாம். இதை நான் சொல்லலை, அந்த சீனிவாசன் அவர்களே சொல்லியிருக்கார், அந்த அன்னபூர்ணா குழும தலைவர். யோ பண்ணை ஜாமி தனியாக கொண்டு வந்திருப்பா, இது வேற, இதுக்கு ஒரு gst யா? இல்லாட்டி வெறும் பண்ணை பண்ணை கேட்டால் பண்ணை மட்டும் தாப்பா, ஜாம் வைக்காதப்பா. ஏன்னா நாங்கள் சாப்பிட்ற பண்ணுக்கு gst கிடையாது, அந்த பண்ணை தொட்டுட்டு சாப்பிட்ற ஜாமுக்கு gst யா? என்னையா இது கால கொடுமையாக இருக்குன்னு வர்ற கஸ்டமர்ஸ் வந்து புலம்புகிறார்கள் அப்படிங்கிறத நிர்மலா சீதாராமன்ட்ட அவர் ஒரு இதாக சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த gst ஒரு குடும்பத்தை சேர்ந்தவன் சாப்பிட்றதுக்கே வேறு வித விதமாக gst போட வேண்டியது இருக்குது. சப்பாத்தி சாப்பிட்டதுக்கு ஒன்று, தோசை சாப்பிட்டதுக்கு ஒன்று, ஜாம் இது வித்து பன்னு, பன்னு இல்லாமல் ஜாமு, ஜாம் வித்தவுட்டு பன்னு, இப்படி போட்டு குழப்பி gst கம்ப்யூட்டரே சூ சூடாகுதான், கம்ப்யூட்டரே அதிர்தான், ஏன் இருப்பா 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 அப்படின்னு கம்ப்யூட்டர் கதறுதான். இதுவும் நான் மிகைப்படுத்தி சொல்லலை, அவர் சொன்ன விஷயம். gst நீங்கள் வித்தியாசமாக பில்லு போட்டு போட்டு கம்ப்யூட்டர் கதறுதுங்க, கம்ப்யூட்டரை கதற வைக்கிறீங்க, மனிதர்களை மட்டுமல்ல நீங்கள் கம்ப்யூட்டரையே கதற வைக்கிறீங்க அப்படின்னு அந்த சீனிவாசன் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார். ஒரு முறை vaanathi srinivaasan எங்கள் ஃப்ரெண்டு தான், அவரே வரும்போது gst பில்லை பார்த்து என்னங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது ஒவ்வொரு பில்லும் அப்படின்னு அவங்களே எங்கள் கடையில் வாடிக்கையாளராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசனே அதை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல் என்னன்னா, இந்த gst என்பதே மாநிலங்களின் உழைப்பை உற்பத்தியை திருடுவதற்கான விஷயம்தான். இந்த ஒரே நாடு ஒரே வரி, இந்த ஒரே நாடுன்னு சொன்னாலே அது ஏமாற்று தான். மையப்படுத்தப்பட்ட அதிகாரம் என்பதே முழுக்க முழுக்க உரிமைகளை பறிக்கின்ற ஒரு விஷயம்தான். அது வரியாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த ஒரே நாடு அப்படின்னு இந்த ஒற்றைத்துவ கலாச்சாரத்தை பேசினாலே அது ஆபத்தான பாசிசம் தெரிஞ்சுக்கோங்க. அது வரியிலையும் இருக்கு. இதைத்தான் ராகுல் காந்தி அடிக்கடி வரி பயங்கரவாதம்ங்கிற வார்த்தையை கூட ராகுல் காந்தி பயன்படுத்தியதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த நிலையில்தான் இன்று nirmalasitaraman நமது கோவை தொழிலதிபர்களிடம் பேசிய போது நடந்த இந்த உரையாடல் ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், வட இந்தியாவில் இனிப்பு அதிகம் சாப்பிட்றாங்க தமிழ்நாட்டை விட. நம்ம தமிழ்நாடு ஆந்திரா பகுதியில் காரம் நிறையா சாப்பிடுவாங்க. நம்ம இனிப்பும் சாப்பிடுவோம், இனிப்பு, ஸ்வீட், காரம், இந்த உப்பு, இந்த மாதிரி நம்ம எல்லாருமே இந்த உப்பு புளிப்புலாம் தமிழ்நாட்டில் அதிகம் சாப்பிடுவாங்க. அது நம்ம தமிழர்களுடைய பழக்கம், தெற்க இருக்கக்கூடிய ஒரு பழக்கம்னு வச்சுக்கோங்களேன். உரப்பு அதிகம் சாப்பிட்றது, இனிப்பு சாப்பிட்றது. வடக்க வந்து உங்களுக்கு வந்து உரப்பு அவ்வளோவா இருக்காது, மசாலா உரப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கனால இனிப்பு நிறையா சாப்பிட்றாங்க. இனிப்பு சாப்பிடுபவர்களுக்கு ஐந்து விழுக்காடும், காரத்திற்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பெர்சன்டேஜ்னா ப பன்னிரெண்டு விழுக்காடு. இனிப்பு அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தனியாக வட இந்தியாவுக்கு தனியாக gst போடல, ஒரே வரி தான் போட்டிருக்கிறாங்க, அது தெளிவாக. ஆனால் சாப்பிடுகிற பொருளில் உங்களுக்கு வட இந்தியர்கள் ஸ்வீட்டு வகைகளை அதிகம் சாப்பிடுவதால் ஸ்வீட்டுக்கு வெறும் ஐந்து பர்சன்டேஜும் காரத்திற்கு பன்னிரெண்டு விழுக்காடும் gst போடுவதாக கூறுறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த நாட்டில் வரி விதிப்பிலிருந்து, ஒரு கல்வி திட்டம் கொண்டு வருவதிலிருந்து, ஒரு மொழிக் கொள்கையை அமுல்படுத்துவதிலிருந்து எல்லாமே வட இந்தியர்களையும் இந்தி பேசுகிற மக்களையும் மையப்படுத்தி தான் திங்க் பண்ணணும். தமிழை யாருக்காக உழைக்கணும்? உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கு கொடுக்கறதுக்காக. இங்கே உள்ள அருப்புக்கோட்டைக்காரன், மல்லாங்கணறு, காரியாப்பட்டி, நக்கலப்பட்டி இவெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி யாருக்கு கொடுக்கணும்? ராஜஸ்தான்காரனுக்கு கொடுக்கணும். அவன் கல்வியறிவு இல்லாமல் இருப்பான், படிப்பறிவு இல்லாமல் இருப்பான், அங்கே ரோடு இல்லாமல் இருக்கும். இவன் படித்து உழைச்சி இவன் அறிவு, உழைப்பு, உற்பத்தி, இவனுடைய பகுத்தறிவு எல்லாத்தையும் கொண்டு இவன் உருவாக்குற கட்டுமானங்கள் எல்லாத்தையும் எங்கே போய் கொடுக்கணும்? வரிங்கிற பேரில் வாங்கி வட இந்தியாவுக்கு கொடுக்கணும். இதுதான் எல்லாத்துலேயும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் தந்தை பெரியார் பேசினாரு, அறிஞர் அண்ணா பேசினாங்க. வடக்கு வாழுது தெற்கு தேயுதுங்கிறது வெறும் வார்த்தை அல்ல.
அது வந்து மிகப்பெரிய அரசியல். அந்த அரசியலை தான் இங்கே தமிழ்நாட்டில் செஞ்சது. இன்னைக்கு தமிழ்நாடு பேசின அரசியலை பார்த்து கர்நாடகா வாய்ப்பு இழக்குது, மம்தா மிரண்டு பார்க்குறாங்க. என்னது அறுபத்தி ஒம்போதுலேயே இதெல்லாம் நீங்கள் பேசிட்டீங்களா, என்னது பெரியார் அதுக்கு முன்னாடியே பேசிட்டாரான்னு மிரள்றாங்க. ஏன் பெரியாருங்கிற வார்த்தையை கேட்டு வட இந்தியா பயப்படுதுன்னா, கடவுள் இல்லைன்னு சொன்னது மட்டுமல்ல, அவர் வெறும் அவர் பேசிய வடவர் எதிர்ப்பு அரசியல், வடவர் எதிர்ப்பு அரசியலில் அடங்கியிருக்கக்கூடிய ஆதிக்க அரசியல், அது எல்லாவற்றையும் சரியாக கண்டுணர்ந்து அன்றே அவர் வடவர் எதிர்ப்பு அரசியல் பெரியார் பேசினதுடைய விளைவு தான் இன்னைக்கு தமிழ்நாடு நமக்கு எல்லாத்துலேயும் நம்ம முன்னேறி இருக்கோம். இவங்களுடைய வடவு மொழியான இந்தி சமஸ்கிருதத்தை புறக்கணித்ததன் விளைவாக தமிழ்நாடு இன்னைக்கு இதாக இருக்குது. நம்ம இந்தி சினி இந்தி எதிர்ப்பில் தீவிரம் காட்டியதுனால இன்னைக்கு தமிழ் சினிமாக்கள் உயிரோடு இருக்குது, தமிழ் இலக்கியங்கள் உயிரோடு இருக்குது. இது எல்லாவற்றையும் நாம் செஞ்சதுனால தான் பெரியாருங்கிற ஒற்றை சொல்ல பார்த்தா இவங்களுக்கு அந்த கோவம் வருது. வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்தவர் இவர், பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்தவர், வெறும் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாருங்கிறது பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. கடவுள் இல்லைங்கிற விஷயம்லாம் அந்த கூட்டத்துக்கே பலருக்கு தெரியும். பலர் அந்த பிரச்சாரத்தை செய்கிறவங்க தான், அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அது வேற அரசியல். இப்போ நான் அதை ஏன் சொல்ல வரேன்னா, வட இந்தியர்கள் அதிகம் புழங்குற ஒரு விஷயத்துக்கு குறைவான வரி, தமிழர்கள் அதிகம் சாப்பிட்ற ஒரு விஷயத்துக்கு அதிகமான வரி. இப்போ nirmalasitaraman இந்த கேள்வியை கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கு என்று நாங்கள் பிரத்யேகமாக வரி போடலை, எல்லா மாநிலத்தையும் சமமாக பாவிக்கிறோம், அதனால எல்லா மாநிலத்திலையும் ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு இதுதான் வரி, எல்லா மாநிலத்திலையும் காரம் சாப்பிட்றவங்களுக்கு இதுதான் வரிங்கிறாங்க. கரெக்ட், இது ரொம்ப லாஜிக்காக கரெக்டாக தெரியுதா? கரெக்டாக தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டில் இனிப்பை விட காரம் அதிகம் சாப்பிட்றாங்களே மேடம், புரியுதுங்களா? அவங்க தமிழ்நாட்டுக்குன்னு தனியாக போட மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எது அதிகம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு கூட வைப்பாங்க, வடக்கை எது கூட சாப்பிட்றானோ அவனுக்கு அது குறைவாக வைப்பாங்க. பார்ஷியாலிட்டி தெரியுதா? ஆனால் பொத்தாம் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஆ நாங்கள் எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒன்று தானே, எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒன்று தான், எல்லா ஸ்டேட்டுக்கும் உணவு கலாச்சாரம் வேறையா இருக்குல்ல, அரிசி சப்பாத்தி வேறுபடுதுல, பானிபூரிக்கு பரோட்டாக்கு வித்தியாசம் இருக்குல்ல, ரொம்ப அழகாக ரொம்ப நாங்கள் எல்லாரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறோங்கிற மாதிரி போட்டுட்டு கடைசியாக தமிழை எது அதிகம் சாப்பிட்றானோ, தமிழ்நாட்டில் நுகர்வோர் எதை அதிகம் சாப்பிட்றானோ, தமிழ்நாட்டில் எது விற்பனை ஆகிறதோ, தமிழ்நாட்டில் எது அதிகம் உற்பத்தி ஆகுதோ, தமிழ்நாட்டு தொழில் முனைவர்கள் எதை நம்பியிருக்காங்களோ அங்கே ஆப்பு வைக்கிற மாதிரி அதிகமான gst யை விதித்து விட்டு வட இந்தியர்கள் அதிகம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கம்மியாக gst யை போட்டிங்கன்னா இதுக்கு பேர் தான் பக்க சார்பு. இது முழுக்க முழுக்க ஓர வஞ்சனை. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இதைத்தான் codissia ல நிர்மலாவுக்கு இவங்க நம்ம தமிழர்கள் கேட்டிருக்காங்க, நம்ம தமிழ் தொழில் முனைவோர்கள் கேட்டிருக்கிறாங்க. இப்படியாக ஒவ்வொரு விஷயத்திலும் தமிழ்நாடை புறக்கணித்தல், தென்னிந்தியாவை புறக்கணித்தல். இன்னொரு பக்கம் பாஜக ஆளாத மாநிலங்கள் புறக்கணிப்புங்கிறது தனி அரசியல், அது தனியாக இருக்கும், அது கட்சி அரசியல், ஓட் பாலிடிக்ஸ். கருத்தியல் ரீதியாக தமிழ்நாட்டை வந்து பொருளியல் பொருளியல் ரீதியாக காலி செய்யணும். ஏன்னா கருத்தியல் ரீதியாக இவன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அங்கே rss ஆரம்பிக்கும் போது சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்தவன் தமிழ்நாடு.
அதனால இது நூற்றாண்டு கால யுத்தம். அதனால பொருளாதார ரீதியாக தமிழனை ஒடுக்கணும். ஏன்னா இவன் பொருளாதார ரீதியாக இவன் தான் முதல்ல இருக்கான் இந்தியாவிலேயே. சமூக அடிப்படையில் இவன் தான் மேலே இருக்கான், கல்வி அடிப்படையில் இவன் தான் அறிவாளியாக இருக்கிறான், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாத்துலேயும் இவன் முதன்மையாக இருக்கான் தமிழ்நாட்டுக்காரன். இவனை இவனுடைய இவன் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த கட்டுமானம், சமூக நீதி கட்டுமானத்தை அப்படியே உடைக்கணும், இடஒதுக்கீட்டை காலி செய்யணும், ரேஷன் கடையில் மானியம் கொடுக்குறியா அதை அழிக்கணும், அதனால நாட்டில் வரி போகுது, ஐயோ மக்கள் வரி பணம் போகுதுன்னு பொய்யை கலப்பணும், பரப்புரை செய்யணும். இதுக்கு தான் பிடிஆர் பதில் தந்தார். அப்ப இப்ப புரியுதா எவ்வளவு நுட்பமாக தமிழனுடைய வரிப்பணம் இங்கு சுரண்டப்படுகிறது, தமிழனுடைய உழைப்பு உறிஞ்சப்படுகிறதுங்கிறது தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. இது வெறுமனே பாஜக எதிர்ப்பு, திமுக ஆதரவு, திராவிட ஆதரவு, ஆரிய ஆதரவு அரசியல் அல்ல. நான் பேசிக்கொண்டிருப்பது இங்கே எல்லா கட்சிக்காரருடைய வயிற்று பிரச்சனை. தமிழனா பிறந்த ஒரே காரணத்திற்காகவே இவங்க வட இந்தியாவுக்கு சலுகையும் தமிழர்களுக்கு பட்டினியும் தர்றாங்க. தமிழன் வளமையுடனும் அறிவுடனும் செழுமையுடனும் இவனுக்கு ஒரு பாரம்பரியத்துடன் தமிழன் தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இவனை எப்படியாவது பழி வாங்குறாங்க. தமிழ்நாட்டை மட்டும் பழி வாங்குற முயற்சி ஈடுபடுறாங்க. gst எதுக்கு? இதை தான் பிடிஆர் கேட்டார், எதுக்கு gst? எங்க மாநிலத்தில் உற்பத்தி, நாங்க வரி போடுறோம், எங்க நான் தமிழ்நாட்டுக்கு மாநிலத்துக்கு வரி போடுகிற உரிமையை குறைத்து கொண்டு, அந்த பங்களிப்பை குறைத்து கொண்டு செஸ் என்ற பெயரிலும் gst என்ற பெயரிலும் புது புது வரி வகைகளை உருவாக்கி, அந்த வரிக்கு கணக்கு கிடையாது. செஸ்ன்னு ஒரு வரி வச்சிருப்பாங்க. எதுக்கு அந்த வரின்னு கேட்டீங்கன்னா இந்திய வளர்ச்சிக்காக, பாரதத்தின் வளர்ச்சிக்காக. சரி, அந்த வளர்ச்சி என்னதான் நடந்துச்சுன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் கணக்கு கிடையாது. அது பாரதம் வளரும், பாரதத்தின் வளர்ச்சி முழுமையடை வரை அந்த வரியை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கணும். எங்க மாநிலத்திலிருந்து, மாநிலத்தினுடைய உற்பத்தியில் இருந்து இவர்கள் தேசத்தின் வளர்ச்சிக்காக செஸ் வரி, இந்த வரியெல்லாம் வாங்கி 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 அப்படி என்னதான் பண்றாங்க? தமிழ்நாட்டுக்கு திருப்பி வராது, தமிழ் தமிழனுக்கு திருப்பி தராது. கொடுத்தவனுக்கு இவன் ஒரு ரூபா கொடுத்தா பத்து பைசா கூட வராது. ஆனா வட இந்தியாவுக்கு போய்கிட்டே இருக்கும். அப்ப ரொம்ப லிட்ரலாவும் தமிழ்நாடு தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. இது போக நுட்பமா கண்ணுக்கு தெரியாமலும் வஞ்சிக்கப்படுகிறது. அது அந்த அரசியல் தான் இங்க. இப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க, இனிப்பு சாப்பிடுகிற வட இந்தியர்களுக்கு அஞ்சு பர்சன்ட் gst, காரம் அதிகம் சாப்பிடுகிற புழக்கம் உள்ள தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்குன்னு போட்டா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தமிழ்நாட்டுக்காரன் எதை அதிகம் சாப்பிட்றானோ அதுக்கு கூடுதல் வரி பதினஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறது. இப்படியாக நுட்பமாக தமிழர்களுடைய உழைப்பு உறிஞ்சப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசியலை புரிஞ்சுக்கோங்க. இதை தயவு செய்து பாஜக எதிர்ப்பு அரசியல் பார்க்காதீங்க, டெல்லி எதிர்ப்பு அரசியல். தொடர்ச்சியாக நடக்கின்ற வடவர ஆதிக்கத்தை நாம் வந்து இப்படிதான் அம்பலப்படுத்தணும். இப்போ வந்து கொடிசியால வந்து கிட்டத்தட்ட அதைத்தான் அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. நார்த்தில் இனிப்பு பிடிக்கும்னா அஞ்சு பர்சன்ட் தான், தமிழை காரஞ்சாரமாக சாப்பிடுவானா அவனுக்கு அதிக வரியா? இது என்ன இது கூத்து? இதைத்தான் அந்த தொழில் முனைவர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து அரசியல்வாதி கிடையாது. பேசினவர் வந்து ஒன்றும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவரோ, இவங்க இப்போ பொருளாதாரத்துக்கு எதிரான அவர்கள் கம்யூனிஸ்ட் சிந்தனையானவர்களெல்லாம் கிடையாது. அவர் ஒரு தொழிலதிபர், அவர் ஒரு முதலாளி, அவர் வியாபாரம் உபரியை மட்டும்தான் பார்க்கக்கூடியவர். அவர் வந்து சொல்றாரு, என்ன இது, இது ரொம்ப தவறு, நாங்கள் நேரடியாக பாதிக்கப்படுறோம் அவருடைய அனுபவ வழியை சொல்கிறார். இதுக்கு nirmalasitaraman ப்ராப்பரான பதில் சொல்லலை. தமிழர்கள் உணவுக்கு ஏன் அதிக வரிங்கிறதுக்கு பதில் சொல்லாமல் எல்லா மாநிலத்துக்கும் ஒரே வரி தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசனே தன்னுடைய அனுபவத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அவர் போட்டு கொடுக்குறாரு, வானதி சீனிவாசன் மேடமே பண்ணாங்க அப்படின்னு. அப்படி இருந்தும் ஒன்றிய அமைச்சர் இந்த ஒன்றிய அரசு தமிழர்களுக்கு இனி சரி செய்யுமா, இந்த வரி விதிப்பு கொள்கைகளில் ஒரு ஒழுங்கமைப்பு ஏற்படுமா, அதிக வரி கொடுக்கிறவனுக்கு அதிகமான நிதி கிடைக்குமா, அதிக உழைப்பு உற்பத்தி கொடுக்கிற தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கு உரிய நீதி நிதி ரெண்டும் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஆனால் ஒரு விஷயம், தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்றால் சமூக நீதி, சுயமரியாதை, வளர்ச்சி, எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பது நமக்கு தெரியுதோ இல்லையோ அவர்களுக்கு தெரியுது. அதனால தான் இவ்வளவு சிந்திக்க தெரிஞ்ச ஒருத்தன் நமக்கு ஓட்டும் போட மாட்டேங்கிறான், அதனால இவனை எப்படியாவது காலி பண்ணுவோன்னு தான் அந்த வரி பயங்கரவாதத்தை ஃபாலோ பண்றாங்க. இந்தி பேசாத மாநிலங்கள், பாஜக ஆளாத மாநிலங்கள், அப்புறம் தமிழ்நாடு உட்பட தென்னிந்தியா, இந்த மூணு கேட்டகரியில அவர்கள் தங்களுடைய வஞ்சத்தை தீர்த்து கொள்கிறார்கள். இந்த மாநிலங்களெல்லாம் அவங்க இந்தியான்னு பார்க்கல, நம்ம மாநிலம் நம்ம மக்கள்னு பார்க்கல, நம்மளைய பழிவாங்கிற பட்டியலில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் அறிவாளிகளாக இருக்கிறோம், உழைப்பாளிகளாக இருக்கிறோம், உற்பத்தி இந்த இந்தியாவிற்கு அதிகம் தர தருபவர்களாக இருக்கிறோம், அதிகம் வரி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இதற்கு தண்டனையாக குடும்ப கட்டுப்பாடை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்கும். அதனால் எல்லா ஒழுங்குக்கும் கட்டுப்பட்டவனாக இந்த தமிழன் தமிழ்நாட்டுக்காரன் இருக்கிறானேங்கிறதுக்காண்டி நமக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு வகைகளில். வரிங்கிற பேரில், கவர்னருங்கிற பேரில், நிதி தரமாட்டோங்கிற பேரில் எல்லா விதத்திலும் தொந்தரவு கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் மீறி தான் இந்த தமிழ் மண் நின்று கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்திலும் வென்று கொண்டிருக்கிறது, பல முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கு காரணம் இங்கே இருக்கு விழுந்த சுயமரியாதை விதை, சுயமரியாதை இயக்கம், இந்த பெரியார் அன்றே உருவாக்கிய வடவர் எதிர்ப்பு, சுயமரியாதை உணர்வு, இதையெல்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற கேள்விகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை உணர்த்ததான் இந்த ஜீவா டுடேயினுடைய இந்த காணொலி. இந்த காணொலியினுடைய அவசியத்தை, தாத்பரியத்தை நீங்கள் சகோதரர்களுக்கு, நம்ம உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு பரப்பணும். இது போன்ற பல்வேறு அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.